எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அஷ்டம சனி எனும் சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய அவஸ்தை, அதன் ஊடாக சொல்லப்படுகின்ற அந்த பழமொழிகள், காலம் காலமாக ஒரு பிம்பம், தவறான பிம்பம் இருக்கிறதல்லவா, அதனுடைய ஒரு ஆய்வாக இந்த வீடியோ அமையும். அஷ்டமத்து சனியில் தொட்டது துலங்காது, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, அஷ்டம சனியில் நட்டதெல்லாம் பால் என்ற பழமொழிகள் அஷ்டம சனிக்காகவே பிரத்யேகமாக முன்னோர்களால் பழமைவாதிகளால் சொல்லப்பட்ட ஒரு வாசகம். அது மட்டுமல்லாமல் சொந்த ஊரில் எதுவும் ஈடேறாது, ஊரை விட்டாவது அல்லது மாவட்டத்தை விட்டு அல்லது மாநிலம் விட்டு அல்லது நாட்டையே விட்டு வேறு இடத்தில் பிழைத்தால் புகழ் பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் வீண் பிரச்சனைக்குள் சிக்குவார்கள், வீண் பழிக்கு ஆளாவார்கள் அஷ்டம சனி நடக்கும்போது. அஷ்டமத்து சனி நடக்கும்போது புத்தி வேலை செய்யாது, உணர்ச்சி மட்டும் வேலை செய்யும். இது உண்மைதான். இதுவும் அஷ்டம சனிக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு பழமையான வார்த்தைகள். வேலை தேடாமல் ஊர் சுற்றுவார்கள், காரணமே இல்லாமல் தண்டனைக்குள்ளாவார்கள். ஆனால் எந்த தவறும் அவர்கள் செய்திருக்க மாட்டார்கள், செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைகள். அதே போல் அஷ்டம சனி முடிந்த பிறகு ஞானி போல் பேசுவார்கள், அந்த வேகம் குறைந்து விவேகம் தலை தூக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அதே போல் அதற்கான ஒரு சித்தருடைய பாடல் அஷ்டம சனிக்காக சொல்லப்பட்டது. பாரப்பா அஷ்டம சனியின் பலன்தனை சொல்ல கேளு, காசு பணம் நட்டமாகும், கைத்தொழிலும் கெட்டுவிடும், கடன்காரர் முயற்சி நிற்பார், கயவன் என்ற பெயரும் வரும், கடிமனையில் போர்க்களமாம், கஷ்டமோ கஷ்டமப்பா, கால் கால்நடையாய் அலைவான் மைந்தன், பெற்றோரும் பகையாவர், பிள்ளைகளும் சொற்கேளார், உற்ற நண்பர் பகையாவர், உறவுக்காரரும் பகையாவர், ஊன் உறக்கம் கெட்டுவிடும், உடல் நோயோ வதை வதைக்கும், சீறி வரும் சென்னாக கண்டம், சிறை பயமும் உண்டாகும் பார், விதைத்த விலை முளைக்காது, விளைந்த பயிர் தேராது, வியாபாரம் நட்டமாகி வேற்றூருக்கு ஓடிவிடும், அஷ்டலக்ஷ்மியும் மறைந்து விடுவாள், அனல்பட்ட புழு போல் அலறிடுவார் ஜாதகரி. இது ஒரு அஷ்டம சனிக்காக சொல்லப்பட்ட ஒரு பாடல். நீங்கள் சனி எல்லா சனி பெயர்ச்சி அப்பையும் அந்த புத்தகங்கள் வரும் இல்லைங்களா, சனி பெயர்ச்சி பலன்கள்னு, அதில் அஷ்டம சனிக்குன்னு பார்த்தோம்னா இந்த பாடலை போட்டுருவாங்க. ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் இதை நீங்கள் பார்க்கலாம். சரி, இது அஷ்டம சனிக்காக காலந்தொட்டு சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நெகட்டிவான வார்த்தைகள். சரி, முதல்ல அஷ்டம சனி உண்மையாகவே பாதிப்பை தருகிறதா? ஏன் சனி எட்டில் இருந்தால் அது இவ்வளவு பாதிப்புகள் தருகிறது? பொதுவாக ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்கள் என்று உண்டு. மூன்று, ஆறு, எட்டு, பன்னெண்டு. இதில் மூன்று, ஆறு, பன்னெண்டு அப்படின்றது ஒரு ஒரு மாதிரியாக அந்த செயல்முறையில் இருக்கிறது. எட்டு மட்டும் விலகி நிற்கிறது. என்ன அப்படின்னா, பொத்தம் பொதுவாக மறைவு ஸ்தானங்கள் அப்படின்றது ஒரு ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடிய கோளோ அல்லது தீமை செய்யக்கூடிய கோளோ இவ்விடங்களில் மறைந்தால் அதனுடைய பலம் குறைந்து விடுகிறது என்பதுதான் பொருள் இல்லையா? உதாரணத்திற்கு ஒரு ஜாதகருக்கு கெடுபலன் செய்யக்கூடிய ஒரு கோள் ஆறிலோ மூன்றிலோ பன்னிரெண்டிலோ மறைந்தால் அதனால் கெடுபலன் அந்த ஜாதகருக்கு குறைவு அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நன்மை செய்யக்கூடிய ஒரு கோள் அந்த மூன்று, ஆறு, பன்னிரெண்டு இவைகளில் மறைந்தால் நன்மையும் குறைவு, அந்த அந்த கோளினுடைய திசையில் நன்மையும் குறைவு அப்படின்னு சொல்கிறோம். இது பொதுவான ஒரு இது இல்லைங்களா? அப்போது மறைவு ஸ்தானம்னும் போது எட்டில் இருக்கும் போதும் அது நடக்கணும் இல்லையா? ஆனால் இங்கு வேறு விதமாக நடக்கிறது. அதை தான் எட்டை ஒரு மர்ம தேசமாக ஜோதிடத்தில் நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறோம். அப்போது எட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக அனைத்து கோளுமே எதிர்விதமாக எதிர்த்தன்மையாக செயல்படுகிறது. ஏன்னா சனியானவர் பொதுவாக பாபக்கோள், அவர் மறைந்தால் நன்மைதானே. ஆனால் எட்டில் மறைந்தால் அது தீமைன்னு சொல்கிறோம்ல, அது போல தான். அதே போல் ச சந்திரனாக இருக்கட்டும், அஷ்டம சந்திரன் இல்லையா அப்படின்னு சொல்கிறோம். அந்த நாளை வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறோம். குருவுக்கும் அஷ்டம குரு அங்கே செயல்படாது, ந கெடுபலன்கள் செய்யுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த எட்டு என்பது ஒரு மர்ம தேசமாக இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அனைத்து கோளும் கூடுமானவரை கெடுதல்களை செய்கிறது அப்படின்பதை ஆராய்ந்து அந்த சனிப்பெயர்ச்சியின், அதாவது கோச்சாரத்தை மையமாக கொண்டு அந்த சனிப்பெயர்ச்சியின் ஒரு பகுதியாக அஷ்டமத்தில் சனி வரும்போது அது கெடுபலனை செய்கிறது என்பதை உணர்ந்த ஞானிகள் அதற்கு எதிர்விதமான கருத்துக்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியினுடைய அந்த பாதிப்புகள் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, மேலும் சரி, அது அஷ்டம சனி இல்லை வேறு இடங்களில் இருக்கும்போது வேறு வேறு சனி அந்த பெயர் சொல்கிறோம், கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லிட்டு. அப்போது இன்னும் மேலும் ஒரு விளக்கம் வகையில் அந்த எட்டு என்பது ஒரு ஸ்தானம், அது மனிதனுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்புடையதாக அல்லது நன்மை தரக்கூடிய அந்த ஆதிபத்தியங்களை அது கொள்ளவில்லை அந்த ஸ்தானம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் அது பாதிப்பா அப்படின்னா, அப்போ நம்ம அந்த அதனுடைய அந்த ஆதிபத்தியம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எட்டு என்பது வெளிப்புற அந்த பாலியல் உறுப்புகள், அதில் வரக்கூடிய அந்த தொற்றுகள், அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை அது காண்பிக்கிறது. அதே போல் சிறுநீர் பை, ஆசனவாய், இடுப்பு எலும்பு இவைகளை அது குறிக்கிறது. அதே போல் ஆயுள் பாவகமும் எட்டு அப்படின்னு சொல்கிறோம். அது இன்னும் மேலும் சொல்லப்போய் பெண்களுக்கு அது தாலி பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம், கணவனுடைய ஆயுளை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் விபத்துகளை அது குறிக்கிறது, சமூக அவமதிப்புகளை அது குறிக்கிறது, பொருள் இழப்புகளை குறிக்கிறது. அதாவது திருடு போதல், சீட்டு கட்டி ஏமாந்து போதல், போலி நிறுவனங்களில் முதலீடு செய்து அது நம்ம கைக்கு வராமல் போகிறதல்லவா அது. அதே போல் கணவன் மனைவி உறவை குறிக்கிறது, அதாவது அவங்களுடைய அந்த அந்யோன்யம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை குறிக்கிறது. அதே போல் வெளியூர் பயணங்கள், வெளியூர் பயணம் என்னும்போது ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலத்திற்கு வெளியூரில் தங்கி வேலை செய்வதை அது குறிக்கிறது. வெளியூராக இருக்கலாம், மாநிலம், நாடு, மா அந்த மாதிரி. அதே போல் எல்லாத்தையும் தாண்டி தி திடீர் அதிர்ஷ்டத்தையும் அந்த ஸ்தானம் குறிக்கிறது. சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த எட்டாம் இடம் வலுத்து எட்டுக்குடைய அதிபதியும் வலுத்து, அதாவது சுபத்துவம் பெற்று அவருடைய திசையில் திடீர் அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் அனுபவித்திருக்கிறார்கள். அது மாதிரியான நிலைகள். அதே போல் உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இவைகளை குறிக்கிறது. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த இடம் திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆயுள் இவையை தவிர மற்றவை எல்லாம் மனிதனுக்கு தேவைப்படாத வேண்டாத விஷயங்களை அது குறிக்கிறது அந்த ஸ்தானம் இல்லையா? அப்போ அதனால தான் அந்த எட்டு என்பதை ஒதுக்கி வைக்கப்பட்ட அல்லது மர்ம தேசமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னொரு கேள்வி இங்கே வரும். சரி, ஒரு பாபக்கோள் ஒரு ஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஸ்தானத்தினுடைய ஆதிபத்திய பலன்கள் பாதிக்கிறது அப்படின்னு சொல்கிறோமே, இப்போ இந்த கெடுபலன்கள் எல்லாம் சனி அங்கே இருக்கும்போது அந்த கெடுபலன்களும் பாதிக்கப்படுகிறது. அந்த பா அந்த கெடுபலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கப்பெறாமல் போகும் அல்லவா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். நல்ல விஷயம். கண்டிப்பாக இது ஜோதிடத்தில் ஒரு விசித்திரமான அமைப்பு தான். கண்டிப்பாக எட்டில் அது எட்டு என்பதை விட எந்த பாவகத்தில் பாவக்கோள்கள் இருந்தாலும் அந்த பாவகத்தை அது பாதிக்கிறது. அந்த பாவகத்தினுடைய ஆதிபத்திய பலன்கள் அந்த ஜாதகர் ஜாதகர் அடைய முடியாத சூழ்நிலைகள் உருவாகிறது. அப்படின்னும் போது இங்கிருந்தால் மட்டும் எப்படி கெடுதல்கள் நடக்கிறது, அதாவது அந்த ஆதிபத்திய பலன்களை வலுவாக அந்த கோள் எடுத்து செய்கிறது அப்படின்னா இதுதான் ஜோதிடத்தில் ஒரு விதிவிலக்கான ஒரு அமைப்பாக இன்று வரை இருக்கிறது. அப்போது இப்போ நாம் சொல்லப்பட்டோம் எட்டுக்குரிய அந்த பாவகங்கள், அந்த ஆதிபத்தியங்கள் அப்படின்னு சொன்னோம். பாலியல் உறுப்புகள், அதனுடைய பாதிப்புகள், தவறான உறவுகளால் பிரச்சனை உருவாகிறது. சிறுநீர் பைன்னு சொன்னோம், அப்போ அதில் கல், அதனுடைய அறுவை சிகிச்சைகள். ஆசனவாய் அப்படின்னு சொன்னோம், அப்போ அது அதனுடைய அந்த மூல வியாதிகள், அதே போல் ஆசனவாய் தொற்று, இவையை அது குறிக்கிறது. அதே போல் இந்த இடுப்பு எலும்புகள் முறிவுகள், எங்கேயாவது வண்டியில் விழுவது அல்லது நடந்து செல்லும்போது விழுந்து அந்த இடுப்பெலும்பு முறிவை அது காட்டுகிறது. ஆயுள் பங்கம், மரணத்திற்கு சமமான சில பாதிப்புகளை அது தருகிறது. பெண்களுக்கு தாலி பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு பெண்களினுடைய அந்த கணவர்களுக்கு உயிருக்கு பாதிப்பு வரக்கூடிய பலன்கள். அதே போல் பொருள் இழப்பு அது சொல்லிட்டோம். கணவன் மனைவி உறவை குறிக்குதுன்னும் போது சண்டை சச்சரவுகள், உடலால் மனதால் பிரிந்திருப்பது, திடீர் அதிர்ஷ்டம் தடைப்படுகிறது. அங்கே சுபக்கோள் இருந்தால் அது எடுத்து செய்யப்படுகிறது. ஆனால் சுப அசுபக்கோள் அப்படின்றதுனால அந்த திடீர் அதிர்ஷ்டம் தடைபடுகிறது. அதே மாதிரி கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி வகையில் நமக்கு சேரக்கூடிய அந்த நன்மைகள் தடைபடுகிறது அப்படின்னு சொல்கிறோம். சரி, எட்டில் இருக்கிறதுனால மட்டுமே அந்த பாதிப்புகளை தருதா அப்படின்னா, நாங்கள் ஆய்வு பண்ண வகையில் இந்த எட்டுக்குரிய ஆதிபத்திய பலன்கள் குறைவாகவே நடக்கிறது. அதாவது விதி ஒன்று தானே, அந்த இடத்தில் உள்ள, அதாவது ஒரு ஆதிபத்தியத்தில் அசுபக்கோள் இருந்தால் அந்த ஆதிபத்திய பலன்கள் அந்த ஜாதகரை கூடுமானவரை அந்த அந்த பலன்கள் அவருக்கு நடப்பதில்லை என்பதை நாங்கள் இங்கேயும் பார்த்திருக்கிறோம். ஆய்வின் அடிப்படையில் இந்த பாதிப்புகள் நடப்பது குறைவு. ஆனால் என்ன நடக்குது அங்கிருந்தா அப்படின்னா, எட்டில் இருக்கும்போது அவருடைய அந்த கொடூர மூன்று பார்வைகள் பத்து இரண்டு ஐந்தில் பதியும். இந்த பார்வையால் தான் பாதிப்புகள் அதிகமாக இருப்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஜோதிட அடிப்படை விதியின்படி எட்டுக்குரிய அந்த கெடு ஆதிபத்தியங்கள் அவ்வளவாக அந்த ஜாதகருக்கு நடப்பதில்லை. இதுதான் உண்மை. சரி, அப்போ அந்த பார்வைன்னு வரும்போது கர்மஸ்தானத்தில் பதிகிறது. ஒரு மனிதனுக்கு, அதுவும் ஒரு முப்பது வயதிற்கு மேலுள்ள மனிதனுக்கு தொழில், வியாபாரம், வேலை மிக முக்கியம். அதை வைத்து தான் அவனுடைய அந்த வாழ்க்கை தரமே இருக்கிறது அல்லவா? அப்போ அந்த இடத்தில் அவருடைய மூன்றாம் பார்வை பதியும் போது அந்த தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் தொய்வு, வேலையில் இருப்ப ஒரு பணி அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை இழப்பு, இது மாதிரி நிலைகள் வந்து அவர்கள் வியாபாரத்தை விட்டு வேலையை விட்டு சுற்றி திரியக்கூடிய நிலைகள். உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவோம். ஆண்களுக்கு வேலை மிக முக்கியம். அப்போ அந்த அந்த கர்மஸ்தானம் அடிபடுவதால் பொருளாதாரமும் அடிபட்டு கடன் வாங்குவது, அதை கட்ட முடியாமல் அதற்கு மேலும் கடன் வாங்குவது, கடைசியில் மறைந்து திரிந்து வாழ்வது, இதை பார்த்திருக்கிறோம். இது நடந்திருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டு இரண்டாம் இடத்தில் அவருடைய ஏழாம் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிகிறது. இரண்டு என்பது பணபரஸ்தானங்களில் ஒன்று இல்லைங்களா? அதே போல் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், படிப்பு ஸ்தானம். அப்போ வாக்கில் கடுமை, கடுமை என்பதை காட்டிலும் ஒரு அநாகரிகம், ஒரு அலட்சிய பேச்சு, புரணி பேசுவது, இதனால் அதற்கேற்றாற் போல எதிர்விளைவும் இருக்கும். என்ன இருக்கும்? மற்றவற்றை மற்றவர்களை பற்றி புரணி பேசும்போது அவர்கள் நமக்கு சண்டைக்கு வருவார்கள். அது ஊர்வம்பாகவே அது மாறிவிடுகிறது. அதனால தான் அஷ்டம சனி நடக்கும்போது மற்றவர்களை பற்றி புரணி பேச வேண்டாம், ஊர் விஷயத்தில் தலையிட வேண்டாம்னு பொதுவாக சொல்லுவோம். அதே போல் குடும்பத்தில் ஒரு ஒரு பேரலை இருக்கும். அது கூட்டு குடும்பமாக இருந்தால் முடிந்தது. மிகப்பெரிய சச்சரவுகள், மனக்கசப்புகள் உருவாகும். தனவரவு குறையும். நம்ம பத்தாம் இடத்துல அடிபட்டுருச்சு, வேலை வேலை தடைப்பட்டு போச்சு, அப்போ தனவரவும் குறையும் இல்லைங்களா? அப்போ தனவரவு இங்கேயும் குறையுது. ஸோ அப்போ அந்த இரண்டாம் இடம் முழுவதுமாக பாதிக்கப்படுகிறது. அதுவும் இப்போ பள்ளி பருவத்தில் இருப்பவர்களுக்கு படிப்பு பாதிப்பு ஏற்படும். எப்படி பாதிப்பு ஏற்படும்னா, அதில் விளையாட்டில் ஒரு ஆர்வம் காட்டி அல்லது வேறு வகையான சிதறல்கள், கவன சிதறல்களால் படிப்பில் மந்தம். இன்னொரு நிலையாக உடல் ரீதியான பாதிப்புகளால் படிக்க முடியாது. நல்லா படிச்சிருப்பான், அவனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போய்டும் எக்ஸாம் அப்போ மார்க் குறைவாக எடுத்துருவான். ஆனால் அவன் நல்லா படிக்கலன்னு கிடையாது, கிரக அமைப்புகள் சரியில்லை. அதே போல் ஒரு பள்ளியில் படித்திருப்பார்கள், ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த தரமான பள்ளியை விட்டு வேறு ஒரு பள்ளிக்கு மாற்றுதலாகக்கூடிய நிலைகள் உருவாகும். ஸோ இந்த நிலையிலும் அவருடைய படிப்பு பாதிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக அவருடைய அந்த பத்தாம் பார்வை ஐந்தில் பதியும். ஐந்து என்பது மிக மிக முக்கியமான ஒரு ஸ்தானமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. மற்ற கோள்கள் எல்லாம் பலமிருந் பலமிழந்திருந்தால் கூட பஞ்சமாதிபதி பலத்தோடு இருந்து, அதே போல் அந்த பஞ்சமஸ்தானத்தில் சுபக்கோள்களின் பார்வை இருப்பின் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. மிகப்பெரிய இடர்பாடுகளிலிருந்து கூட தப்பிக்கக்கூடிய, தெய்வாம்சமாக தப்பிக்கக்கூடிய சில நல்ல அமைப்புகள் உண்டு அந்த ஜாதகருக்கு. ஸோ அப்பேற்பட்ட அந்த ஐந்தாம் இடத்தில் அவருடைய பார்வை பதிகிறது. அப்போ தெய்வ அருள் தடைபடுகிறது, யோகம் அதிர்ஷ்டம் தடைபடுகிறது.
மனிதன் உண்மை இறைவனை விடுத்து இந்த யந்திர மந்திர தாந்திரீக நிலையில் ஈடுபடுவது அல்லது அதை நாடி செல்வது போன்ற அந்த தவறான பாதைக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அதே போல் புத்திர நாஸ்தி, வீட்டில் குழந்தைகளால் குழந்தைகளினுடைய அந்த உடல் பிரச்சனை, பெரிய அதனால் பெரிய மருத்துவ செலவினங்கள், அதை நினைத்து வருத்தப்படுவது. இருப்பதிலே புத்திர சோகம் மிக கொடுமையான சோகம். அதை அந்த அஷ்டம சனி பத்தாம் பார்வையில் அந்த ஜாதகருக்கு அதை காண்பிக்கும். அதே போல் ஹெல்த் வகையில் பாதிப்புகளை தரனா கூட ஒழுக்க ரீதியான பாதிப்புகளை தந்து இந்த காதல் திருமணம், வேறு மதத்தை சார்ந்தவரை திருமணம் செய்து கொள்வது அல்லது வேறு சாதியினரை திருமணம் செய்து கொள்வது, அதனால் ஊரில் தள்ளி வைக்கக்கூடிய நிலைகள், இல்லை ஊரில் நம்மை ஒரு மாதிரியாக பார்க்கக்கூடிய நிலைகளை எல்லாம் அது தருகிறது. அது யாரால் வந்தது? புத்திரனால் வந்தது இல்லையா? அப்போ அது அந்த புத்திர சோகம், அதுவும் ஒரு வகையான புத்திர சோகம்தான் இல்லைங்களா? அப்போது அஷ்டம சனியில் ஜோதிடம் எப்பொழுதும் எந்த ஒரு விதியையும் மறுத்து அல்லது மாற்றி பொய்யாக சொல்வதில்லை. ஆகவே எட்டாம் இடத்தில் சனி இருப்பது அஷ்டம சனி. அந்த ஆதிப அந்த எட்டுக்குரிய ஆதிபத்தியங்களினுடைய பாதிப்புகளை காட்டிலும் நாங்கள் பார்த்தவரை அந்த விதி பொய்ப்பதில்லைன்றதுக்காக சொல்கிறேன், அந்த எட்டாம் இடத்து அந்த கெடு ஆதிபத்தியங்கள் கண்டிப்பாக நசுக்கப்படுகிறது. அதனால் பெரும் பாதிப்பு வருவதில்லை. ஆனால் அந்த பார்வைகள் ஒரு ஜாதகருக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், வாக்குஸ்தானம், அதாவது தனஸ்தானம்னு சொல்கிறோம். அதே போல் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து, இந்த இடங்களில் பதிந்து அந்த அந்த ஸ்தானங்களை பாதித்து அதனுடைய நல்ல பலன்கள் அந்த ஜாதகரை அடைய முடியாமல் அதற்கு எதிர்வினையாக செயல்பட்டு பாதிப்புகளை தருகிறது. இதுதான் அஷ்டமசனின் உண்மையான பாதிப்புகளை தவிர இவர்கள் சொல்வது போல எட்டில் இருப்பு அதனுடைய ஆதிபத்திய பலன்களால் பாதிப்பு என்பது ஒரு ஒரு மாயை தோற்றம் அல்லது ஒரு புரிதல் இல்லாத ஒரு கணிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அஷ்டம சனியால் ஏன் பாதிப்பு வருது, உண்மையான பின்புலம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். சரிங்க, அஷ்டம சனி அது இருப்போ அல்லது பார்வைகளாலோ பிரச்சனை இருக்கிறது என்பதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியாச்சு. அதற்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே வழிதான். அஷ்டம சனி நடக்கும் காலகட்டத்தில் அமைதி, நிதானம், இதுதான் மிகப்பெரிய மிக சிறந்த ஆகப்பெரிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அஷ்டம சனி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகர் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் இதுதான். நன்றி.